தமிழ் திரையுலக பாடகிகளுள் முதன்மையானவர்களான ஜானகியும் எல் ஆர் ஈஸ்வரியும் இணைந்து ஐந்து பாடல்கள் பாடியுள்ளார்கள். முதல் பாடல் வீராதி வீரன் என்ற மொழிமாற்ற திரைப்படத்தில் இடம்பெற்றது.
என்றால் அமைதி கொள்ளாமல் ஆவலை சொல்லாமல் அமைதி கொள்ளாமல்.
இவர்கள் இருவர் இணைந்த இரண்டாவது பாடல் திக்கு தெரியாத காட்டில் என்ற படத்தில் இடம் பிடித்தது.
கிட்டவா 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 துணை இருக்குதே கட்டவா.
ரவிச்சந்திரன் ஜெயலலிதா இணைந்து நடித்த பாக்தாத் பேரழகி படத்தில் ஜானகியும் எல் ஆர் ஈஸ்வரியும் மூன்றாவது முறையாக இணைந்தார்கள்.
படித்து மயங்கி விழ பார்த்து இந்த கோப்பை வழியம் அது.
தர்மம் எங்கே திரைப்பட பாடல் எல் ஆர் ஈஸ்வரி ஜானகி இணைந்த நான்காவது திரைப்பட பாடலாகும்.
கோடையுது நனையுதே ஆடையுது கண்ணாளா என்னை நீ தொட.
ஜெமினி கணேசன் ஜெயலலிதா ஜெயந்தி இணைந்து நடித்த இந்த கங்கா கௌரி படத்தில் ஜானகியும் எல் ஆர் ஈஸ்வரியும் ஐந்தாவது முறையாக சேர்ந்து பாடினார்கள்.
அடி ஏண்டி அம்மா என் கணவன் யார் சொல்லவா?
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.